Episode நூறு. காற்றின் இசை. விஜயநகர சாம்ராஜ்யத்தின் அரண்மனை ஒருநாள் மழை பெய்த பிறகு மிகுந்த பசுமையாக இருந்தது. காலையில் சூரியன் உதயமாக, குளிர்ந்த காற்று அரண்மனை தோட்டத்தில் வீசியது. அந்த நேரத்தில் ராஜா கிருஷ்ணதேவராயரும் அமைச்சர்களும் அரண்மனை கொரிடாரில் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். அந்த இடத்திற்குள் வந்தார் தெனாலிராமன். அவரின் முகத்தில் வழக்கம் போல ஒரு சிரிப்பு இருந்தது. அவரைக் கண்டதும் மன்னர், தெனாலி, இன்றைய காலநிலை மிகவும் அருமை, நீயும் இதைப் பாராட்டுவாயா? என்று கேட்டார். தெனாலிராமன் அவசரமாக, ஆமாம் மகாராஜா. இன்று காற்று நம் காதில் இசையை கேட்டுக் கொடுக்கிறது என்று கூறினார். அவரின் வார்த்தைகள் கேட்டு ஒரு அமைச்சர் சிரித்துக்கொண்டு, காற்றில் இசை இருக்குமா? இது வெறும் காற்றின் இயல்பான ஓசையல்லவா? என்று கேட்டார். மன்னரும் இதை ஆச்சரியமாக நினைத்தார். தெனாலி, காற்றின் இசை என்றால் என்ன? என்று கேட்டார். தெனாலிராமன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, மன்னர், காற்றுக்கு மொழி இல்லை. ஆனால் அது பேசுகிறது. காற்றுக்கு கருவிகள் இல்லை, ஆனால் அது இசை எழுப்புகிறது. இந்த உலகத்தில் எதுவும் இருக்காமல் இசை எழுப்பக்கூடியது காற்றே தான். அமைச்சர்கள் குழப்பத்துடன் இருந்தனர். மன்னர் தலையசைத்தார், நீ எதையாவது சொல்ல நினைக்கிறாய், தெனாலி. ஆனால் எங்களுக்கு தெளிவாக விளக்க முடியுமா? ஹாஷ் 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 காற்றின் அதிசயம். தெனாலிராமன் ஒரு நொடி சிந்தித்துவிட்டு, அருகிலிருந்த மரங்களை சுட்டிக்காட்டி, மன்னரே. இவைகளையே பாருங்கள். காற்று வீசும்போது இவை ஆடுகின்றன. மரக்கிளைகள் அசைந்து ஒரு இசையை உருவாக்குகின்றன. அதை நாம் கவனமாகக் கேட்டால், அது ஒரு இனிமையான இசை போல இருக்கும். மன்னர் இது சரி என நினைத்தார். ஆனால் அமைச்சர்கள் இன்னும் குழப்பத்தில் இருந்தனர். தெனாலிராமன் தொடர்ந்தார், மழைக்காலத்தில் நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? வானத்தில் மின்னலும் இடியும், பின்னர் நெருக்கமான காற்று வீசும். அந்த ஓசை கர்நாடக இசையின் ஒரு பகுதியைப் போன்றிருக்குமா என்று நினைத்ததுண்டா? மன்னர் சிறிது யோசித்தார், நான் இதுவரை இவ்வாறு எண்ணிப் பார்க்கவில்லை, ஆனால் இது உண்மைதான். ஹாஷ் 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 திறமையான பதில். அமைச்சர்கள் இன்னும் சந்தேகத்துடன் இருந்தனர். அவர்களில் ஒருவர், தெனாலி, இசை என்பது இசைக்கருவிகள் அல்லது குரலால் உருவாக்கப்படும் ஒன்றல்லவா? அப்படி இருந்தால் காற்று இசை எப்படி வெளியிடும்? என்று கேட்டார். தெனாலிராமன் சிரித்துவிட்டு, மன்னரே. நீங்களும் அமைச்சர்களும் என்னுடன் வந்து பார்க்கலாம். அனைவரும் தெனாலிராமனை பின்தொடர்ந்து அரண்மனை தோட்டத்திற்குச் சென்றனர். தெனாலிராமன் பக்கத்தில் இருந்த ஒரு ஓலை கூண்டை எடுத்துக் கொண்டு வாய்வழியே வீசினார். ஓலைகள் உரசிக்கொண்டு ஒரு இனிமையான ஒலி எழுப்பின. இது காற்றின் இசை என்று கூறினார். பிறகு அருகில் இருந்த ஒரு மூங்கில் குழாயை எடுத்துக்கொண்டு அதில் காற்றை ஊதினார். குழாயில் இனிமையான ஓசை எழுந்தது. இது காற்றின் வாத்தியம். அதை பார்த்த மன்னர் மற்றும் அமைச்சர்கள் ஆச்சரியமாக காண்பித்தனர். மன்னர் சிரித்துவிட்டு, தெனாலி, நீ கூறியது உண்மையாக இருக்கிறது. காற்றும் ஒரு இசை அமைப்பாளனாக இருக்கலாம். தெனாலிராமன் மன்னிக்க முடியாத உவமை ஒன்றை சேர்த்தார். மன்னரே, இந்த உலகத்தில் எதுவும் இல்லாமல் இசை எழுப்பக்கூடியது காற்று மட்டுமே. அதனால்தான் அது ஒரே நேரத்தில் இசைக்கலைஞனும் பாடகரும் வாசிப்பவரும் ஆக இருக்கிறது.
மன்னர் மகிழ்ச்சியடைந்து, நீங்கள் நம்மை புதிதாக சிந்திக்க வைத்தாய், தெனாலி. இதற்காக உனக்கொரு பரிசு. என்று கூறிப் பொன்னால் ஆன ஒரு சிறிய குழலொன்றை பரிசாக வழங்கினார். அந்த நாளில் இருந்து தெனாலிராமன் அதை ஒரு நினைவுச் சின்னமாக வைத்துக் கொண்டார். அரண்மனையில் உள்ள அனைவரும் காற்றின் இசை என்ற சொல்லுக்கான உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டனர்.